வயது முதிர்ந்தால் கூட இளமையாக காட்சியளிக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறத விட அளப்பரிய நன்மைகளை அல்லது அதற்கு மேலான ஆடம்பரங்களை நிச்சயமாகவே கொடுக்கும். கடந்த காலங்களில் ஒரு தொழில் ஆரம்பித்து ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்து அதில் வருமானம் இல்லாமல் கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட வியாபாரங்கள் அமைஞ்சு அதில் வந்து மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடியது. எல்லாரும் காதல் பண்ணுறாங்க, நாமளும் ஒரு காதல் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு காதலே ஒத்து வராமல் கசந்து போயிருக்கும். அந்த மாதிரி கசந்து போனவங்க அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உயர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பை சுக்கிர பகவானும் தமிழ் புத்தாண்டும் நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் எல்லாவற்றுக்கும் மேலாக எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடு ஜனனமாகக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு வயது முதிர்ந்தால் கூட இளமையாக காட்சியளிக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய நன்மை அப்படிங்கிறத விட அளப்பரிய நன்மைகளை அல்லது அதற்கு மேலான ஆடம்பரங்களை நிச்சயமாகவே கொடுக்கும். அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் வந்து உப ஜெய லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய, கைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய, கொடுக்கிற சாமி கூரையை பிச்சு கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாலா பக்கமும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய, திடுதிப்புன்னு விளையாட்டாக செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கூட விபரீத ராஜயோகங்களை சந்திக்கக்கூடிய நல் ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. உங்களுடைய ராசியில் தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய நாளிகையில் உங்களுடைய ராசியில் தனகாரகன் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் குரு பகவானுடைய வீட்டில் அமர்ந்து மிகப்பெரிய பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால, அதாவது யோகங்கள் அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருந்துகிட்டு இருந்தது. அந்த ஆயிரக்கணக்கான யோகங்களில் வந்து மிக அதி உன்னதமான யோகம் இந்த பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது. பரிவர்த்தனை யோகம் ஒருத்தருக்கு இருந்துன்னு வைங்களே, அவருடைய ஆயுள் முழுவதும் நிலையான சொத்துக்களை சுளையாக கொடுக்கக்கூடிய, நிலையான நன்மைகளை வந்து மிகப்பெரிய ஒரு அளவுக்கு கொடுக்கக்கூடிய நன்மையான ஒரு சூழலை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தேவையான வற்றாத செல்வங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். பொதுவாகவே குரு பகவானும் சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை பெற்றிருந்தது அப்படின்னா எந்த கிரகம் எந்த இடத்துல பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் பலமான யோகம். இதில் வந்து குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தேவகுரு, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் அசுரகுரு. அப்போ அசுரகுரு தேவகுரு சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிற மிகப்பெரிய வளர்ச்சிகளை மகிழ்ச்சியோடு கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பொதுவாகவே ரிஷபராசியை சேர்ந்த உங்களுக்கு டிவி பார்க்குறோம், சினிமா பார்க்குறோம் அப்படிங்கிறத விட அந்த சினிமாவில் நாம் வரணும், அந்த டிவியில் வந்து நாம் வந்து நிகழ்ச்சி பண்ணணுங்கிற ஆசை இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆசை உள்ளவர்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளை மிக மிக அமைப்பாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அயல் நாட்டு பயணங்களை கொடுக்கக்கூடியது, சொந்த வீடு, ஆடம்பரமான வாகனம் கொடுக்கக்கூடியது. சொந்த வீடு அல்லது குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு அப்படிங்கிறத விட வாடகை வருமானம் வரக்கூடிய அளவுக்கு கட்டிடங்கள் அமையக்கூடிய பாக்கியத்தை இந்த தமிழ் புத்தாண்டு கொடுக்கும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா கௌரவ சொத்துன்னு இருக்கு இல்லையா? அதாவது நமக்கு நம்ம வாழ்நாளுக்கு தேவையான ஒரு சொந்த வீடு இருக்குது அப்படிங்கிறது சந்தோஷம்தான். அதை விட கௌரவமான சொத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு சொத்துக்களை வாங்கக்கூடியது, அதன் மூலமாக உங்களுக்கான ஒரு கௌரவத்தை ஏற்படுத்திக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாகவே கொடுத்துட்டு இருக்கோம். உலக அளவில் வந்து பயணங்கள் செய்யக்கூடியது, வெளிநாட்டில் வந்து சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியது, அடுத்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு உதவிகள் அல்லது ஆலோசனைகள் கிடைக்கக்கூடியது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் இந்த வருஷத்தில் எந்த ஒரு ஆதிபத்தியமும் இல்லாமல் இருந்தால் கூட மிகப்பெரிய பரிவர்த்தனா யோகத்தோடு இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடியது. கடந்த காலங்களில் ஒரு தொழில் ஆரம்பித்து ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்து அதில் வருமானம் இல்லாமல் கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட வியாபாரங்கள் அமைஞ்சு அதில் வந்து மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடியது. நிற்க நேரமில்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களோட உழைப்பு அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதற்கு மேலே உங்களுக்கு மதிப்பு அப்படிங்கிறது பல்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அல்லது கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த காலங்களில் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு சில பேர் கௌரவமாக எல்லாரும் காதல் பண்ணுறாங்க, நாமளும் ஒரு காதல் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு காதலே ஒத்து வராமல் கசந்து போயிருக்கும். அந்த மாதிரி கசந்து போனவங்க அந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உயர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பை அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவானும் தமிழ் புத்தாண்டும் நிச்சயமாகவே கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. திருமணம் அப்படிங்கிறது சாதாரணமாக திருமணம் நடந்தது, சந்தோஷமாக திருமணம் நடந்தது, ஆடம்பரமாக திருமணம் நடந்தது அப்படிங்கிறதுக்கு மேலே ஆச்சரியமாக, அதாவது பிடிச்சாலும் பிடிச்சாங்க புளியங்கொம்பா பிடிச்சாங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அப்படிங்கிறத விட தகுதிக்கு மிகுந்த அப்படிங்கிறத விட தகுதிக்கு பல்வேறு வகையில் உயர்ந்த இடத்துல திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கலஸ்தரக்காரகன் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அந்த மாதிரியான திருமணம் வந்து மறுமணம் அப்படிங்கிற அமைப்புக்கு போகாமல் இருக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுத்துட்டு இருக்கோம்.
வாழ்த்த வந்த சொந்த பந்தங்களும் நட்புகளும் உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு, போற்ற வந்த அனைவருமே பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் அல்லது திருமண சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் நல்லபடியாகவே நடக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையும். சிறப்புகளை சந்திக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல வந்து ஏக கிரகங்கள் சாதகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட ஞானகாரகன் கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில தேவையில்லாத தொல்லைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டுக்கு பரிகாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாளில் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்று வருவது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போக முடியாதவர்களுக்கு கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை சன்னதியில் வந்து நெய் விளக்கு ஏற்றி உங்களுடைய பெயரில் அர்ச்சனை பண்ணிக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.